வணக்கம். தோழர் விஜயபாஸ்கர் அவர்களுடைய நினைவு இன்று படமாகவும் அவர் வெளியிட விரும்பிய நூலாகவும் நம் முன்னால் இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினை நம்முடைய அன்பிற்குரிய துணை முதல்வர் அவர்கள் வந்து இந்த படத்தினை திறந்து வைத்து விஜயபாஸ்கர் அவர்களுடைய உழைப்பிற்கு ஒரு பெரிய மரியாதையை செலுத்தி இருக்கிறார். அதற்காக துணை முதல்வர் அவர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுவோம். தோழர் அவர்கள் முதல்ல என்னை ஏன் பேச கூப்பிட்டாங்க அப்படின்னு எனக்கு தெரியுது. ஆனா எனக்கு கொஞ்சம் உண்மையிலேயே பேசுறதுக்கு அவ்வளவு தொண்டை அடைக்கிற மாதிரி இருக்கு. ஏனென்றால் அவர்களுடைய திருமண விழாவில் நான் வாழ்த்துரை வழங்கினேன். அப்போ அவரை பார்த்து ஒரே ஒரு கருத்து விளையாட்டாக சொல்வேன், கொஞ்சம் சிரிங்க தோழர், சிரிச்சாக்க புரட்சி கொஞ்சம் மெதுவா வந்துரும்னா பரவாயில்ல, சிரிங்க, ஏன் இவ்வளவு சீரியஸா இருக்கீங்க என்றுதான் எப்பொழுதுமே அவரை கேட்பேன். அதே போல தோழர் காயத்ரி அவர்கள் வழக்கறிஞர், இரண்டு பேரும் கடுமையான உழைப்பாளிகள். அவர்களுடைய உழைப்பிற்கு அவர்கள் ஏதோ ஒரு வணிகத்துறையை தேர்ந்தெடுத்திருந்தால், அது வழக்கறிஞர் துறையாக இருந்தாலும் சரி, வேறு ஒரு தொழிலாக இருந்தாலும், அவர்கள் வணிக மனப்பான்மையோடு அந்த வேலையில் இறங்கி இருந்தால் பல லட்சங்களை மிக எளிதில் அவர்களால் சம்பாதிக்க முடியும். அவ்வளவு திறமை, அவ்வளவு உழைப்பு, அவ்வளவு ஒரு கூர்த்த பார்வை, எதிலும் இருந்து விலகாத ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்றுகிறவர்கள். அப்படி இருந்து அவருடைய வாழ்க்கை ஒரு கொள்கை வாழ்க்கையாக இணைந்தது. அப்படியே அவர்களுடைய தொண்டு பணியும் அமைந்தது. விஜயபாஸ்கர் அவர்களுடைய எழுத்து மிக மிக வலிமையானது, செறிவானது. அவ்வளவு கடுமையான அந்த EWS 10% புத்தகம் என்பது நமக்கு இன்றைக்கு அது ஒரு எந்த ஒரு பிரச்சனைக்கும் அந்த வழக்குகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி. ஆஸ்திரேலியாவில் ஆசிரியர் அவர்களுக்கு அந்த நூலை ஒருவர் அன்பளிப்பாக கொடுத்தார். ஆசிரியர் அவர்கள் இதில் நான் என்னுடைய கட்டுரையும் இருக்கிறது, உங்களுக்கு தெரியுமா என்று அவரிடம் கேட்டார்கள். அந்த அளவிற்கு அந்த நூல் ஒரு முக்கியத்துவம் பெற்றது. அவருடைய கோபமான இயல்பு, வாதங்கள், சில நேரங்களில் தோழர்களோடு கூட கடுமையான முறையில விவாதம் செய்வார். அது அவருடைய இயல்பு. அவருடைய அப்படிப்பட்ட ஒரு விவாதம் இந்த வாடகை தாய் முறை பற்றி என்னுடைய கருத்து வேறாக இருந்தது.
ஆனால் அதை அவர் கடுமையாக விமர்சித்து எழுதியிருந்தார். அவர் எழுதிய விமர்சனத்துல கொஞ்சம் கடுமையான சொற்களை தவிர்த்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஆனால் அவர் எழுதிய அந்த வாதங்கள் எனக்கு நியாயமாகப்பட்டன. நான் என்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டேன். மாற்றிக்கொண்டு அவர் வெளியிட்ட அந்த வாடகை தாய் பற்றிய புத்தகத்தில் அதனை வெளியிட்டு உரையாற்றுவதற்கு அவர் அழைத்தார். நானே அதில் சென்று பேசினேன். அப்பொழுதும் இந்த கருத்தை சொன்னேன். இவருடைய அந்த வாதங்கள் என்னுடைய கருத்தை மாற்றின, அதை நான் பதிவு செய்கிறேன் என்று. அப்படி இன்னும் அவர் முரசொலியில் எழுதிய கட்டுரை அவ்வளவு ஒரு அடர்த்தியானது. அதை ஒவ்வொரு வாரமும் அவர் முகநூல்ல வெளியிடுவார். அவருக்கு இருந்த ஒரு வருத்தம் என்னன்னா, நம்ம மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று அது முரசொலியில இதுக்காகவே அந்த ஒரு பக்கம் வருது. அது எவ்வளவு பேர் படிக்கிறாங்க அப்பன்னு எனக்கு தெரியாது. சில பேர் என்னுடைய கட்டுரைகளை படித்துவிட்டு சொல்லுவார்கள். ஆனால் அவருடைய கட்டுரையை படித்துவிட்டு யாரும் கருத்து சொல்லுவதில்லை. இப்படி இவ்வளவு சிரமப்பட்டு எவ்வளவு தரவுகளை தேடி எழுதுகிறோம், ஆனால் அதை பற்றி யாரும் பேசுவதில்லை, சொல்லுவதில்லை என்கிற வருத்தம் அவருக்கு உண்டு. இப்படியான உழைப்பாளிகளுக்கு அந்த ஒரு அங்கீகாரம் என்பது மிக மிக தேவையானது. அதை படிச்சப்பா நல்லா இருந்தது, இந்த கருத்து சரியாக இருந்தது தோழர் என்று சொல்லுகிற ஒரு அந்த பாராட்டு அவர்களை இன்னும் வேகமாக செயல்பட வைக்கும். அதை நாம கத்துக்கணும். அவர் இன்றைக்கு இல்லை. தோழர் காயத்ரி அவர்கள் வழக்கறிஞர். அவர் இந்த பணியை தொடர்ந்து செய்வதற்கான ஒரு அறக்கட்டளையை உருவாக்கி இருக்கிறார். காயத்ரி அவர்களுக்கு நாம் துணையாக நிற்போம். இந்த பணியை தொடர்ந்து செய்யும் இந்த படையில் எப்பொழுதும் காயத்ரியும் ஒருவராக இருப்பார். அவர் நமக்கு துணையாகவும் நாம் அவருக்கு துணையாகவும் இருப்பதுதான் இந்த கொள்கை நமக்கு கொடுத்திருக்கிற வாழ்க்கை என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.